As a student, you are free to join any political party of your choice. That is your democratic right. But politics never overshadow the purpose of education. Academic journey should be remembered. Excellence of learning, not for political disruption. Serve your political in right platform. Convocation is for your degree, not for debates. சமீபத்துல திருநெல்வேலி மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு கான்வெகேஷன் நிகழ்ச்சியில ஒரு பிஹெச்டி ஸ்காலர் தனக்கான பட்டத்தை யார் தருவதென்று, யாரிடம் பெற்றுக்கொள்வது என்று நான் தான் நிர்ணயிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை புறக்கணித்து வைஸ் சான்சலர் கையில வாங்கினாங்க. இது மீடியாட்ட வந்து ஒரு மீடியா மத்தியில் வந்து ஒரு மிக பரபரப்பான ஒரு சூழ்நிலையை பேசுபொருளாக இது மாற்றியது. அவர் செய்தது சரியா என்று பார்ப்பதற்கு முன்னாடி இது போன்ற ஒரு செயலை இனி வரும் இளைய சமுதாயம் மாணவர்கள் எப்படி செய்வார்கள் என்பதற்கான ஒரு அறிகுறி தான்ங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். சோ இன்னைக்கு குறிப்பிட்ட அந்த தமிழக ஆளுநர் வந்து செய்கை வந்து அவருக்கு பிடிக்கல. நான் திராவிட மாடல் அரசை வந்து நான் பின்பற்றுகிறேன், திராவிட மாடல் அரசு வந்து மிக சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து அவர் வந்து மீடியால ஒரு மாணவி வந்து கருத்து தெரிவிப்பது வந்து இது சரியான செயல் அல்ல. ஏன்னா இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்ட பின்பு இனி வரும் காலங்களில் இது போன்ற செயலைத்தான் வருங்கால மாணவர்களும் செய்வார்கள். இன்னைக்கு வந்து ஒரு ஆளுநர் இவங்க புறக்கணிச்சிருக்காங்க வந்து நாளைக்கு அவர் சார்ந்த கட்சியின் தமிழக முதல்வரிடம் வாங்கக்கூடிய ஒரு விருதை வந்து பட்டமளிப்பு விழாவையோ இல்ல விருதையோ இல்ல அவர் பரிசையோ வந்து எந்தவித முன்னறிவிப்பின்றி அந்த ஸ்டேஜ்ல வந்து அவங்க புறக்கணிக்கிறது வந்து சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு செயலாதான் ஆயிரும். சோ இது போன்ற செயலை வந்து அரசு வந்து ஊக்குவிக்க கூடாது. அரசு சார்பில் வந்து யாரும் இதுக்கான ஒரு கண்டனத்தை வந்து பதிவு செய்யவில்லை. அவர் செய்த செயல் வந்து அவங்க என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. As a student, you are free to join any political party of your choice. That is your democratic right. But politics never overshadow the purpose of education அப்படிங்கறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம் செய்யும் செயல் இளைய சமுதாயத்திற்கு பிற்காலங்களில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடக்கூடாது. இந்த குறிப்பிட்ட மாணவி ஒரு பிஹெச்டி ஹெச்ஆர்ல படிச்சவங்க. நான் பிற்காலங்களில் வந்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். கோட் ஆஃப் கண்டக்ட்ங்கிறத மறந்து அவங்க இது போன்ற செயலை வந்து குறிப்பிட்ட அந்த கான்வொகேஷன் ஸ்டேஜ்ல வந்து ஏற்கனவே புரோட்டோகால் கொடுத்திருப்பாங்க, யாருக்கிட்ட இருந்து நீங்க பெறணும்னு சொல்லிட்டு எப்படி வரணும்னு சொல்லிட்டுலாம் ஒரு தமிழக ஆளுநர், ஒரு ஆளுநர் பங்கு பெறக்கூடிய ஒரு நிகழ்வு எப்படி நடத்த வேண்டும், திட்டமிட்ட ஒரு நிகழ்வு எப்படி நடக்க வேண்டும், எப்படி முடிய வேண்டும் என்கிறதெல்லாம் மிக சரியான விதத்தில் வந்து திட்டமிட்டிருப்பாங்க. அதுல வேணும்னே புறக்கணிச்சு மீடியா கவனத்தை அவங்க கொண்டு வரணுங்கிறதுக்காக செய்துகிட்டு இருக்க ஒரு செயல் வந்து முற்றிலும் கண்டிக்கத்தக்க விஷயம். ஸோ வருங்கால மாணவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்து நாளைக்கு இவர்கள் சார்ந்த ஒரு தலைவர் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை அவங்க புறக்கணிக்கும் ஒரு விதமாக செய்வாங்க. இது வந்து நல்ல ஒரு எடுத்துக்காட்டான விஷயம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Academic journey should be remembered. Excellence of learning, not for political disruption. So நீங்க செய்யற ஒரு செயல் நாளைக்கு பிற்காலத்தில் இன்னொருவர் அதே போன்ற செயலில் ஈடுபடும் பொழுது தேவையில்லாமல் பொலிட்டிக்கல் ரிவெஞ்ச் வரும். மாணவர்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். Reserve your political in right platform. Convocation is for your degree, not for debates அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவங்க பரபரப்பா இது போன்ற செயலை செஞ்சுட்டாங்க. நாளைக்கு நம்ம வித்தியாசமா செஞ்சா எல்லா மீடியாவும் நம்ம பக்கம் திரும்பும். இது வந்து நம்ம சோசியல் மீடியால நிறைய ரீச் ஆகுங்கிற ஒரு தவறான முன்னோட்டம், தவறான ஒரு விஷயத்தை இந்த மாணவி செஞ்சுட்டாங்க. சோ இது போன்ற ஒரு செயலை வேற எந்த மாணவர்களும் செய்யக்கூடாது. அது முற்றிலும் கண்டிக்கத்தக்க விஷயம்.